அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பணம் என்னடா பணம் பணம். பணம் சேர்க்கும் ஆசை பலருக்கும் இருந்தாலும், பணம் சேர்க்கும் ஆசை பலருக்கும் இருந்தாலும் குணம் கெட்டு போக மாட்டார், குறுக்கு வழி தேட மாட்டார். பணம் சேர்க்கும் ஆசை பலருக்கும் இருந்தாலும் குணம் கெட்டு போக மாட்டார், குறுக்கு வழி தேட மாட்டார். சிக்கனத்தை கடைபிடித்து சிறுகச் சிறுக சேர்த்து வைத்து, சிக்கனத்தை கடைபிடித்து சிறுகச் சிறுக சேர்த்து வைத்து சீர் சிறப்பாய் வாழ்பவர்கள் சில பேர்கள் இருக்கிறார்கள். நிரந்தர வருமானம் நிச்சயம் இல்லை என்று, நிரந்தர வருமானம் நிச்சயம் இல்லை என்று நெஞ்சம் குமுறி நித்தமுமே வாழ்கிறார்கள். நிரந்தர வருமானம் நிச்சயம் இல்லை என்று நெஞ்சம் குமுறி நித்தமுமே வாழ்கிறார்கள். அஞ்சி நடுங்குகின்றார் அன்றாடம் வாழ்வதற்கு, அஞ்சி நடுங்குகின்றார் அன்றாடம் வாழ்வதற்கு எஞ்சி இருப்பவர்களும் இவ்வுலகில் நிறைய உண்டு. வருமானத்திற்கேற்றபடி வாழாமல் விட்டுவிட்டு, வருமானத்திற்கேற்றபடி வாழாமல் விட்டுவிட்டு வட்டிக்கு கடன் வாங்கி வாழ்பவர்கள் ஒரு பக்கம். வருமானத்திற்கேற்றபடி வாழாமல் விட்டுவிட்டு வட்டிக்கு கடன் வாங்கி வாழ்பவர்கள் ஒரு பக்கம். வீணாக செலவு செய்து வித்தியாசமாய் வாழ்வதற்கு, வீணாக செலவு செய்து வித்தியாசமாய் வாழ்வதற்கு விதவிதமாய் பொய் பேசி விபரீதம் புரிபவர்களும், விதவிதமாய் பொய் பேசி விபரீதம் புரிவர்களும் விபுலத்தில் நிறைய உண்டு, வித்தகராய் வாழ்வதுண்டு. வீணாக செலவு செய்து வித்தியாசமாய் வாழ்வதற்கு விதவிதமாய் பொய் பேசி விபரீதம் புரிபவர்களும் விபுலத்தில் நிறைய உண்டு, வித்தகராய் வாழ்வதுண்டு. நடுத்தர வர்க்கமென்று நானிலத்தில் வாழ்பவர்கள், நடுத்தர வர்க்கமென்று நானிலத்தில் வாழ்பவர்கள் இடைப்பட்டு இருந்தபடி இன்னல்களை அனுபவித்து, இடைப்பட்டு இருந்தபடி இன்னல்களை அனுபவித்து இறைவனை எண்ணியபடி இன்னும் பலர் வாழ்கிறார்கள். நடுத்தர வர்க்கமென்று நானிலத்தில் வாழ்பவர்கள் இடைப்பட்டு இருந்தபடி இன்னல்களை அனுபவித்து இறைவனை எண்ணியபடி இன்னும் பலர் வாழ்கிறார்கள்.
பணத்தாசை கொண்டு குணம் மாறி போவோர்கள், பணத்தாசை கொண்டு குணம் மாறி போவோர்கள் ஏழைகளுக்கு உதவாமல் ஏளனமாய் எண்ணுகின்றார். பணத்தாசை கொண்டு குணம் மாறி போவோர்கள் ஏழைகளுக்கு உதவாமல் ஏளனமாய் எண்ணுகின்றார். பணம் மட்டும் இருந்து விட்டால் பணக்காரர் கிடையாது, குணமும் சேர்ந்தால்தான் பணக்காரன் என்றிடலாம். பணம் மட்டும் இருந்து விட்டால் பணக்காரர் கிடையாது, குணமும் சேர்ந்தால்தான் பணக்காரன் என்றிடலாம். சுயநல எண்ணமுடன் சூழ்ச்சி செய்து வாழ்பவரை, சுயநல எண்ணமுடன் சூழ்ச்சி செய்து வாழ்பவரை சுற்றமும் நட்பும் சுத்தமாக வெறுத்தொதுக்கும். சுற்றமும் நட்பும் சுத்தமாக வெறுத்தொதுக்கும். பொதுநலம் கொண்டு பூரித்து உதவி செய்து, பொதுநலம் கொண்டு பூரித்து உதவி செய்து பொழுதும் வாழ்பவரை போற்றிடுவர் எல்லோரும். பொதுநலம் கொண்டு பூரித்து உதவி செய்து பொழுதும் வாழ்பவரை போற்றிடுவர் எல்லோரும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.